என் அத்தை காலமாகி ஐந்து மாதங்கள் கடந்துவிட்டன. அந்த துயரத்திலிருந்து மீள முடியாமல் என் மாமனார் தவித்து வந்தார். தனிமை அவரை முழுவதுமாக ஆட்கொண்டிருந்தது. எந்த வேலையிலும் கவனம் செலுத்த முடியாமல் எப்போதும் சோகமாகவே காணப்பட்டார். நாட்கள் செல்லச் செல்ல அவரின் பார்வையில் ஒரு விசித்திரமான மாற்றத்தை நான் உணரத் தொடங்கினேன். அவர் என்னை நோக்கும் விதம் எனக்குள் இனம் புரியாத குழப்பத்தை ஏற்படுத்தியது. ஒரு நாள் அவரது இந்த தனிமையை போக்கி மீண்டும் அவரை மகிழ்விப்பது என் கடமை என்று தோன்றியது. அப்படி ஒரு நாள் வீட்டில் கதையை ஓட்டிவிடாமல் முழுவதும் பாருங்கள் அன்பு நெஞ்சங்களே. என் பெயர் தேவி. வயது இருபத்து நான்கு. திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கும் எங்கள் சின்னஞ்சிறிய கிராமம்தான் என் உலகம். என் கணவரும் மாமனாரும் மாமியாரும் தான் என் உலகமாக இருந்தனர். என் கணவர் கார்த்திக்கு வயது இருபத்தேழு. என் மாமனார் கருப்பு நாற்பத்தி எட்டு வயதிலும் இளமையாக தோற்றமளிப்பார். இந்த குடும்பத்தில் மருமகளாக வந்ததை நான் வரமாகவே கருதினேன். ஆனால் அந்த மகிழ்ச்சி நீடிக்கவில்லை. திடீரென வந்த நோயின் பிடியில் சிக்கி என் அன்பு மாமியார் எங்களை விட்டு நிரந்தரமாக பிரிந்துவிட்டார். ஆழ்ந்த மௌனமும் தாங்க முடியாத சோகமும் வீட்டைச் சூழ்ந்து கொண்டன. எல்லோரையும் விட என் மாமனார் கருப்புதான் முற்றிலும் உடைந்து போனார். தன் உயிரின் பாதியை பறிகொடுத்தவர் போலானார். யாரிடமும் பேசுவதில்லை, சரியாகச் சாப்பிடுவதில்லை. அவரது தனிமை எங்களையும் வாட்டியது. காலம் மெல்ல நகர்ந்தது. ஆனால் அவரது துக்கம் குறைந்த பாடில்லை. சுமார் ஆறு மாதங்கள் கடந்திருக்கும். மாமனாரின் சோகம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்திருக்கும் என்று நாங்கள் நம்பிய நேரத்தில் அவரிடம் ஒரு விசித்திரமான மாற்றம் தெரியத் தொடங்கியது. அவர் என்னை பார்க்க ஆரம்பித்தார். அது சாதாரண பார்வை அல்ல. அதில் ஒருவிதமான குழப்பம், ஒரு ஆழமான தேடல், சில சமயங்களில் என் மாமியாரை தேடுவது போன்ற ஒரு தவிப்பு தெரியும். நான் சமையலறையில் இருந்தால் அடிக்கடி வேறு வழியாக வருவது போல் என்னை பார்த்துவிட்டு செல்வார். நான் துணி மடித்துக் கொண்டிருந்தால் என் அருகிலேயே வந்து அமர்ந்து என் முகத்தையே பார்த்து கொண்டிருப்பார். முதலில் மருமகளான என்னிடம் அந்த பாசத்தை தேடுகிறார் என்று நினைத்தேன். ஆனால் அவரது பார்வை நாளுக்கு நாள் தீவிரமடைந்தது. அது எனக்குள் ஒருவித சங்கடத்தையும் சொல்லத் தெரியாத பயத்தையும் ஏற்படுத்தியது.
ஒரு பெண்ணாக அந்த பார்வையின் வித்தியாசத்தை என்னால் உணர முடிந்தது. ஆனால் மனைவியை இழந்து வாடும் ஒரு மாமனாரை நான் எப்படி தவறாக நினைக்க முடியும்? என் மனதிற்குள் நானே ஒரு பெரிய போராட்டத்தை நடத்திக் கொண்டிருந்தேன். இந்த சூழ்நிலையில்தான் என் கணவர் கார்த்திக்கு ஒரு வார காலத்திற்கு வேலை விஷயமாக வெளியூர் செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. என் நெஞ்சில் இனம் புரியாத பயம் சூழ்ந்தது. கார்த்தி, நீங்க இல்லாம எப்படி என்று கேட்டேன். ஒரு வாரம்தானே தேவி, அப்பா இருக்காரு, பாத்துக்கோ என்று என் தலையை வருடிவிட்டுச் சென்றார். அவர் சென்ற பிறகு அந்த பெரிய வீட்டில் நானும் என் மாமனாரும் மட்டும்தான். வீட்டின் ஒவ்வொரு நொடியும் எனக்கு யுகமாகத் தோன்றியது. ஒரு நாள் மாலை நான் சமையலறையில் இரவு உணவிற்கு தயாராகிக் கொண்டிருந்தேன். என் மாமனார் மெதுவாக நடந்து வந்து வாசற்படியில் நின்றார். நான் அவர் நிற்பதை கவனிக்காமல் என் வேலையில் மும்முரமாக இருந்தேன். அப்போது அவர் மெல்லிய குரலில் தங்கம் என்று அவர் மனைவியின் பேரில் என்ன அழைத்தது என் காதில் விழுந்தது. நான் திடுக்கிட்டு திரும்பினேன். அவர் என்னை பார்த்துவிட்டு சட்டென தன் பார்வையை திருப்பிக் கொண்டு, இல்ல, ஒண்ணுமில்ல என்று கூறிவிட்டு அங்கிருந்து நகர்ந்து விட்டார். என் இதயம் வேகமாக அடித்தது. அவர் தன் மனைவியை நினைத்து தவறுதலாக என்னை அழைத்து விட்டாரா? அல்லது என் மனம் குழப்பத்தின் உச்சத்திற்கே சென்றது. சே, என்ன ஒரு கெட்ட எண்ணம்! பாவம், மனைவி நினைவில் இருந்திருப்பார் என்று என் மனதை நானே சமாதானப்படுத்திக் கொண்டாலும் அந்தச் சம்பவம் என் மனதில் ஒரு ஆழமான கீறலை ஏற்படுத்தியது. மற்றொரு நாள் பக்கத்து ஊருக்கு ஒரு முக்கிய வேலை காரணமாகச் சென்றுவிட்டு இரவுதான் வீடு திரும்பினேன். உடலெல்லாம் அசதியாக இருக்க வந்தவுடன் குளித்துவிட்டு ஒரு நைட்டியை போட்டுக்கொண்டு உறங்கச் சென்று விட்டேன். ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தபோது யாரோ என் அருகில் அமர்ந்து என்னை தொடுவது போன்ற உணர்வு. என் தூக்கக் கலக்கத்திலும் அந்த தொடுதல் எனக்கு தெளிவாகத் தெரிந்தது. என் உடல் ஒரு நொடி சிலிர்த்து பயத்தில் உறைந்தது. யார் அது? படீரென்று கண்களை திறந்து பார்த்தேன். அறையில் யாருமில்லை. ஆனால் என் அறைக்கதவு லேசாக திறந்திருந்தது. நான் உறங்கும்போது எப்போதும் கதவை முழுமையாக சாத்திவிட்டுத்தான் உறங்குவேன். என் இதயம் வேகமாக அடிக்கத் தொடங்கியது. ஒருவேளை கனவாக இருக்குமோ என்று மனதை தேற்றிக் கொண்டேன். ஆனால் திறந்திருந்த கதவு அது கனவல்ல என்பதை உணர்த்தியது. பயத்துடனேயே மெதுவாக எழுந்து அறையை விட்டு வெளியே வந்தேன்.
அங்கே கூடத்தில் என் மாமனார் தலையை பிடித்தபடி அமர்ந்திருந்தார். என்னை கண்டதும், என்னம்மா எந்திரிச்சிட்டியா? ஒரே தலைவலி, கொஞ்சம் சுக்காட்டி போட்டுக்கோடேன் என்றார். அவரது குரலில் எந்த மாற்றமும் இல்லை. சாதாரணமாகத்தான் கேட்டார். ஆனால் என் மனதிற்குள் எழுந்த சந்தேகம் புயலாக மாறியது. அப்படியானால் என் அறையில் நான் உணர்ந்தது கனவு இல்லையா? அது உண்மையா என்ற கேள்வி என்னை துளைத்தெடுத்தது. அவரை குற்றவாளியை பார்ப்பது போல பார்க்கவும் முடியவில்லை. நடந்ததை இயல்பாக எடுத்துக்கொள்ளவும் முடியவில்லை. என் மனதில் இருந்த சங்கடம் இப்போது பயமாக வளர்ந்து நின்றது. இதை எப்படி என் கணவர் கார்த்தியிடம் சொல்வேன்? அவர் நம்புவாரா? அல்லது தந்தையின் மீது நான் பழி சொல்கிறேன் என்று நினைப்பாரா? நான் தனிமையில் தவித்தேன். அடுத்த நாள் மாமனாரின் அறையை சுத்தம் செய்யச் சென்றேன். அங்கே அவரது தலையணைக்கு அடியில் ஒரு பழைய டைரி இருந்தது. அதை எடுக்க என் கைகள் தயங்கின. அடுத்தவர் ரகசியத்தை படிப்பது தவறு என்று என் மனம் சொன்னாலும் அவரிடம் நடக்கும் மாற்றத்திற்கான காரணம் இதில் இருக்கலாம் என்ற நம்பிக்கை என்னை அதை எடுக்க தூண்டியது. பயத்துடனும் உண்மையை அறியும் ஆவலுடனும் அதை ரகசியமாக படிக்கத் தொடங்கினேன். டைரியின் முதல் பக்கங்கள் முழுவதும் என் மாமியார் தங்கத்தை பற்றிய நினைவுகளும் அவர் இல்லாததால் ஏற்பட்ட தனிமையின் வலியும் நிறைந்திருந்தன. ஒவ்வொரு வரியிலும் அவரது கண்ணீர் தெரிந்தது. சில பக்கங்களில் கண்ணீர் துளிகள் பட்டு காகிதம் ஈரமாகி எழுத்துக்கள் அழிந்திருந்தன. அதை படிக்க படிக்க என் கண்களிலும் கண்ணீர் வழிந்தது. ஐயோ பாவம், எவ்வளவு பெரிய வேதனையில் இருக்கிறார். இந்த தனிமைதான் அவரை இப்படி மாற்றிவிட்டதோ? ஒருவேளை அவருக்கு தேவைப்படுவது என்னுடைய ஆறுதல்தானோ என்று நினைத்தேன். இந்த வீட்டிலேயே இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்பது நல்லது என நினைத்தேன். நான் மாமனாரை மகிழ்வித்தால் யாருக்கும் தெரியாது வீட்டில் நடந்த விஷயம் வீட்டுக்குள்ளேயே இருக்கும். நான் மனதை கல்லாக்கி நாம் தான் அவருக்கு உதவியாக இருந்து இந்த தனிமையிலிருந்து அவரை மீட்டெடுத்து அரவணைக்க வேண்டும் என்று ஒரு மனதாக முடிவு செய்தேன். அந்த இரக்கத்தில் டைரியை முழுமையாக படிக்காமல் பாதியிலேயே வைத்துவிட்டு வந்துவிட்டேன். அடுத்த நாள் என் மாமனார் என்னிடம் வந்தார். தேவி, முதுகு ரொம்ப வலிக்குதும்மா, கை வேற எட்ட மாட்டேங்குது.
கொஞ்சம் தைலம் தேய்ச்சு விடுறியா என்று கேட்டார். சிறிது யோசித்தேன். என் மனதில் முந்தைய நாள் படித்த டைரி வரிகள் ஓடின. இந்தச் சமயத்தில் நாம் தான் அவருக்கு உதவ வேண்டும். இங்கு நடக்கப் போகும் விஷயம் நமக்குள் ரகசியமாக இருக்கட்டும். இதை வெளியே சொல்லி அவரை காயப்படுத்த வேண்டாம் என்று என் மனசாட்சிக்கு நானே சொல்லிக்கொண்டு, சரிங்க மாமா என்று தைலத்தை எடுத்து வரச் சென்றேன். அவர் கட்டிலில் கவிழ்ந்து படுத்துக் கொண்டார். நான் தயக்கத்துடன் அவர் முதுகில் தைலம் தேய்த்து விட்டேன். தேய்த்து முடித்ததும், போதுமா மாமா என்றேன். ஆனால் அவர் சட்டென எழுந்து அமர்ந்தார். கொஞ்சம் கழுத்து தோள்பட்டையிலையும் தேய்ச்சு விடுமா, ரொம்ப வலி என்றார். என் மனதிற்கு விருப்பமில்லாவிட்டாலும் அவருடைய ஒவ்வொரு சொல்லுக்கும் கட்டுப்பட்டு என் இரு கரங்களால் அவருக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தேன். இன்று என் அத்தை மட்டும் இருந்திருந்தால் எனக்கு இந்த நிலைமை வந்திருக்காது. கார்த்தி ஊரில் இல்லாத இந்த ஐந்து நாட்களிலேயே நான் இவ்வளவு பாதுகாப்பற்றவளாக உணர்கிறேனே. அப்படியென்றால் தன் மனைவியை இழந்த என் மாமனாரின் நிலை எப்படி இருக்கும் என்ற எண்ணம் திடீரென என் மனதில் உதித்தது. அந்த சிந்தனையின் பாரம் தாங்காமல் செய்து கொண்டிருந்ததை அப்படியே பாதியில் நிறுத்திவிட்டு அறைக்குள் ஓடி வந்து விட்டேன். கதவை தாழிட்டுக் கொண்டு கட்டிலில் விழுந்து அழத் தொடங்கினேன். அப்போது என் பார்வை தற்செயலாக மேஜை மீது பட்டது. அங்கே நான் பாதியில் படித்து வைத்த அந்த டைரி இருந்தது. அதன் ஒரு பக்கத்தில் இன்றைய தேதியிட்டு பெரிய எழுத்துக்களில் தேவி என்று எழுதப்பட்டிருந்தது. அதை பார்த்ததும் அதிர்ச்சியில் உறைந்து போனேன். என் பெயரை ஏன் எழுதியிருக்கிறார்? நடுங்கும் கைகளுடன் அந்த டைரியை எடுத்து அந்த பக்கத்தை படிக்க ஆரம்பித்தேன். அதில், என் தங்கம் என்னை விட்டு போன பிறகு இந்த வீட்டில் நான் தனியாகிப் போனேன். என் மகன் கார்த்தி இருக்கிறான். ஆனால் அவன் உலகம் வேறு. இந்த தனிமை என்னை கொஞ்சம் கொஞ்சமாக கொல்கிறது. இப்பொழுது கார்த்தியும் ஊரில் இல்லை. என்னைப் போலவே என் மருமகள் தேவியும் இந்த வீட்டில் தனிமையில் கஷ்டப்படுகிறாள். அவள் முகத்தில் சோகம் தெரிகிறது. கார்த்தி வரும் வரை அவளுக்கு ஒரு தந்தையாக நான் உதவியாக இருக்க வேண்டும். அவளது தனிமையையும் கஷ்டத்தையும் போக்க வேண்டும். அவளை சந்தோஷமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று எழுதப்பட்டிருந்தது.
அதை படித்ததும் என் தலையில் யாரோ சம்மட்டியால் ஓங்கி அடித்தது போல இருந்தது. நான் எவ்வளவு பெரிய தவறைச் செய்துவிட்டேன். ஒரு தந்தையின் பாசத்தை, அவரது தவிப்பை, அவரது நல்லெண்ணத்தை நான் எவ்வளவு கேவலமாக சந்தேகப்பட்டிருக்கிறேன். என் மனசாட்சி என்னை குத்திக் கிழித்தது. என்னை நானே செருப்பால் அடித்துக் கொள்ள வேண்டும் போல இருந்தது. நான் கண்ணீருடன் அமர்ந்திருந்த போது என் மாமனார் என் அறை கதவை தட்டினார். நான் ஓடிப்போய் கதவை திறந்தேன். அவர் என் கலங்கிய முகத்தை பார்த்து துடித்துப் போனார். என்னம்மா ஆச்சு? ஏன் அழற? நான் உன்னை ஏதாவது தப்பா பேசிட்டேனா என்று பதற்றத்துடன் கேட்டார். அவர் குரலில் இருந்த உண்மையான அக்கறையைக் கண்டதும் என் அழுகை இன்னும் அதிகமானது. அவர் தொடர்ந்தார். இல்லம்மா, தங்கம் போனதிலிருந்து நீயும் என் கூட சேர்ந்து கஷ்டப்படுற. கார்த்தியும் இல்லாததால நீ ரொம்ப சோகமா இருக்கிறத நான் பார்த்தேன். உன் தனிமைய போக்கலான்னு தான் உன் கூட பேச முயற்சி செஞ்சேன். உன்னை நான் என் சொந்த மகளாத்தான்மா பார்க்கிறேன். என் நடத்தா உன்னை தப்பா நினைக்க வச்சிருந்தா என்னை மன்னிச்சிடுமா என்று அவர் கைகூப்பினார். அந்த வார்த்தைகளை கேட்டதும் என்னால் தாங்க முடியவில்லை. நான் பொத்தென்று அவர் காலில் விழுந்து, என்னை மன்னிச்சிடுங்க மாமா, உங்களை போய் நான் நான் தப்பா நினைச்சிட்டேன். அழாதம்மா, புரியாம செஞ்சதுல தப்பில்ல. இனிமே நான் உனக்கு மாமனார் இல்ல, இன்னொரு அப்பா, சரியா என்றார். அன்று முதல் எங்கள் உறவில் இருந்த அத்தனை சந்தேகங்களும் சங்கடங்களும் நீங்கிப் போயின. நான் என் மாமனாரை தந்தையின் இடத்தில் வைத்து பாசத்துடன் கவனித்துக் கொண்டேன். எங்கள் வீடு மீண்டும் பழைய நிலைக்கு திரும்பியது. இந்த கதை பிடித்திருந்தால் லைக் போட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்க.